Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் போகி வழிபாடு இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஒரு ஒரு குடும்ப வழக்கம் அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு சிலர் அந்த போகி அன்னைக்கு எல்லா பாத்திரத்தையும் சுத்தப்படுத்திட்டு, வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு, பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கிட்டு அன்னைக்கு பூஜை அறையில் இந்த போகி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வழக்கம் இருக்கோ இல்லையோ, இந்த வருஷத்துல இருந்து நீங்க இதை புதுசா கூட தொடங்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாலையில ஏழு மணிக்கு மேல இரவு ஒன்பது மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாடு நீங்க பண்ணுங்க. அதாவது நல்லா குழசலா பச்சரிசி சோறு பொங்கிடுங்க. வடிக்கக்கூடாது, பொங்கணும். பொங்கிட்டு அதுக்குள்ள இந்த குழி மாதிரி பறிச்சு தயிர் விட்டுடுங்க. தயிர் விட்டுட்டு அதற்குள்ள வாழைப்பழங்கள் புட்டு போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் அந்த சாதத்தை சுற்றி ஒரு அச்சு வெல்லம் ஒரு வாழைப்பழம், ஒரு அச்சு வெல்லம் ஒரு வாழைப்பழம், ஒரு அச்சு வெல்லம் ஒரு வாழைப்பழம், இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு பக்கத்தில் துள்ளு மாவுன்னு சொல்லுவோம், அதை வச்சுடுங்க. இந்த துள்ளு மாவு எதற்காக அப்படின்னு சொன்னால், குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு அம்சம். ஏன்னா போகி அன்னைக்கு நாம் இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள், தை பிறக்கத்துக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத பண்ணணும். அதனால என்ன பண்ணுங்க, இரவு ஏழு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளே இந்த துள்ளு மாவு அப்படிங்கிறது பச்சரிசியை ஊற வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா மிக்சியில் ஓட்டிடுங்க. இல்லை கையில் அடித்தாலும் அடிக்கலாம். அது கூட வெல்லம் ஒரு கையளவுக்கு பிசைஞ்சு விட்டுருங்க. அந்த வேப்பிலையை ஒரு நாலு வேப்பிலையை அதோட கலந்து விட்டுருங்க. உங்கள் வீட்டு வெளியில் நீங்கள் அந்த குலதெய்வம், இந்த கன்னி தெய்வம், வீட்டு தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம் தெய்வம் இது எல்லாம் வழிபடுற வழக்கம் இருந்தது அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வழிபடலாம். இல்லை நாங்கள் வீட்டுக்கு வெளியே வழிபடுறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, நாங்கள் இந்த மாதிரி பண்ணதும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா, வீட்டுக்குள்ளவே கூட இந்த தலைவாழை இலையை போட்டுட்டு நான் சொன்ன இந்த சோறு, தயிர், வெல்லம், பழம், துள்ளு மாவு, ஒரு சிலர் கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை பொரியல், இதை வச்சுட்டு தீப ஆராதனை பண்ணுங்க. உங்களுக்கு கன்னி தெய்வம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கன்னி தெய்வத்துக்கு, அதாவது உங்கள் வீட்டு பெண் குழந்தைகள் யாராவது தவறு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன வயசு தவறும்போது, இப்போ எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ என்ன வயசு, உதாரணத்துக்கு இப்போ ஒரு பதினஞ்சு வயசு, அப்போ அந்த பிள்ளை பாவாடை தாவணி போடுற வயசு, அந்த குழந்தைக்கு ஒரு பாவாடை தாவணி அது மாதிரியோ இல்லை புடவையோ எடுத்து வச்சுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிங்கன்னா உங்கள் குலதெய்வம், உங்களுடைய கன்னி தெய்வம், உங்களுடைய வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லை தெய்வம், காவல் தெய்வம், அத்தனை தெய்வங்களும் முதல்ல உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதற்கு பிறகு பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது அந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு பூரணமான நல்ல ஒரு ஆயுளையும் எல்லா ஒரு வசதிகளையும் செல்வ செழிப்புகளையும் உங்களுக்கு தரும். இது வந்து போகி அன்னைக்கு அவசியம் செய்யணும். உங்களுக்கு வழக்கத்திலேயே இல்லைனாலும் இந்த வருஷத்துலேருந்து இதை நீங்கள் செய்யுங்க, சரிங்களா? எல்லாருக்கும் போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.